ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஆயில் தான். இது வரைக்கும் நீங்கள் இந்த ஆயில் பயன்படுத்தி இருக்க முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கு நிறைய பேர் தேய்க்கலாமாக்கான்னு கேட்குறீங்க. எனக்கு வந்து எண்ணெய் கொதிக்க வைக்கக்கூடாது, காய்ச்சவே கூடாது, தலைவலி வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லா பிரச்சனைக்கும் முடி மட்டும் நல்லா கருப்பாகணும், முடி வளரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆயில் வந்து செம்ம ரிசல்ட் கொடுக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, தேங்காய் எண்ணெயோட இந்த பொருள்கள் சேர்த்துறது மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு ஆயிலை வந்து நம்ம இதில் கூட சேர்த்துருக்கோம். அந்த ஆயிலை வந்து நீங்கள் தேய்க்கிறப்ப அந்த அளவுக்கு முடி வந்து கருப்பாக மாறுமா அப்படிங்கிற ஆச்சரியப்படுற அளவுக்கு கருப்பாக மாறும். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து நீங்கள் காய்ச்சுற டைமும் தேவையில்லை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உடனே ரெடி பண்ணி நீங்கள் பாட்டிலை சேவ் பண்ணிவிட்டு ஒரு வாரத்திலேயே நீங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு இந்த ஆயில் வந்து ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒரு முக்கியமான ஒரு ஆயிலை சேர்த்து தான் நம்ம இந்த ஆயிலை ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த ஆயில் தேய்ச்ச ஃபீலு உங்களுக்கு வராது, நல்லா பச்சை தண்ணி மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதில் நம்ம சேர்த்துருக்கிற ஆயில் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக அந்த கருகுன வாசம் எதுவுமே அடிக்காது. தலையில் தேய்க்கிற அந்த ஃபீலே வந்து நமக்கு தெரியாது. சரி, இப்போ வாங்க, இது என்ன ஆயிலு, நம்ம என்ன பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஆயில் தான் ரெடி பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, ஹேர் டேக்கு வந்து நீங்கள் குட் பை சொல்லிடலாம். அந்த அளவுக்கு இந்த ஆயில் வந்து ரொம்பவுமே ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இன்னொரு கருத்து என்னென்னா, நிறையா பேர்த்துக்கு ஆயில் வந்து காய்ச்சி தேய்ச்சோம்னா உடம்பு ஃபுல்லாகவே முடி வந்து கொட்டுதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்க என்ன பண்ணுங்க, இப்போ நான் சொல்கிற ஆயிலை நீங்கள் கொதிக்க வைக்க வேண்டாம், எண்ணெயை காய்ச்ச வேண்டாம். நான் சொல்கிற இப்போ பக்குவத்தில் நீங்கள் ரெடி பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு முடி கொட்டுறது மட்டும் இல்லைங்க, முடி வந்து நல்லா இளநரையெல்லாம் ஒரே வாரத்தில் சரியாகும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹேர் டை ஆயில் தான் இன்றைக்கி ரெடி பண்ணுறோம். ஹேர் டை வந்து நீங்கள் இளநரையெல்லாம் வந்துச்சு அப்படின்னா இனிமேல் நீங்கள் ஹேர் டை வந்து யூஸ் பண்ணவே வேண்டாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஆயில். இன்ஸ்டண்ட்டாக உங்கள் முடியை வந்து கருப்பாக்கணும், ஒரே வாரத்தில் கருப்பாக்கணும் அப்படின்னா இந்த ஆயிலை வந்து கண்டிப்பாக தேய்ச்சி பாருங்கள். அதே மாதிரி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் நல்லா ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, கருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன், ரெண்டுமே ஆவரேஜாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து நான் 100 மில்லி தேங்காய் நான் வந்து இதில் எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, இந்த தேங்காய் நம்ம இன்னொரு ஸ்பெஷலான ஒரு ஆயில் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அந்த ஆயில் சேர்க்குறப்ப தான் உங்கள் முடியை வந்து நல்லா கருக்கருன்னு எந்த அளவுக்கு வெள்ளை முடி இருந்தாலும் உங்களுக்கு கருகருன்னு வந்து ரெடி பண்ணி கொடுக்கும். அதனால் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு ஹேர் டை ஆயில்னு கூட சொல்லலாம். இப்போ இதை எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருஜீரகத்தையும் வெந்தயத்தையும் இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கண்டிப்பாக இதில் ஈரப்பதம் எதுவுமே இருக்கக்கூடாது, அது ரொம்பவுமே முக்கியம்.
இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இது கூடவே நம்ம கிராம்பு ஒரு 5-6 வரைக்கும் கிராம்பு சேர்த்துக்கோங்க. கிராம்பு எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தலையில் என்ன இச்சிங் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி அதை வந்து ரெடி பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா முடி கருகருன்னு வேணும்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த கருப்பை வந்து நல்லா கலர் பண்ணி கொடுக்குறக்காக தான் ரொம்ப அந்த டார்க் கலர் வந்து பண்ணி கொடுக்கும் இந்த கிராம்பு. அதனால தான் நம்ம மருதாணியோடவெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா கலர் வந்து நல்லா சூப்பராக கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம கிராம்பு சேர்த்துவோம். ரத்த ஓட்டத்தை சரி பண்ணி கொடுக்கும், நல்லா சர்க்குலேஷன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு அந்த கருப்பை நல்லா டார்க் பண்ணி நல்லா கரு கருன்னு கலரை தக்க வைக்கும். இது கூட அடுத்ததாக நம்ம சேர்த்தக்கூடியது மிளகு. 4 மிளகு வந்து சேர்த்துருக்கேன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் நிறையா பேர்த்துக்கு குளிர்ச்சி சேராதுக்கா, சளி பிடிக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொடுகு தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த மிளகு சேர்த்துருக்கிறேன். நான் 4 மிளகு சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகு 5-6 கூட சேர்த்துக்கலாம். மிளகு சேர்க்குற அளவுக்கு அந்த காரத்தன்மை அதிகமாக கொடுத்து உங்களுக்கு ரத்த ஓட்டத்தை நல்லா சர்க்குலேஷன் பண்ணிவிட்டு தலைவலி பிரச்சனை எதுவும் வந்து வராமல் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம இப்படியே வந்து சேர்க்காம இதை நம்ம கொஞ்சம் அந்த திப்பு திப்பாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நம்ம அரைச்சிட்டு வரணும். இப்போ இது என்ன பண்ணலான்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஈரப்பதம் இருக்கக்கூடாது. ஏன்னா எண்ணெய் வந்து நம்ம ரெடி பண்ணி வைக்கிறப்ப கெட்டு போயிடும். அதனால் கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி மிக்சி ஜாரை ஃபஸ்ட்டு எடுத்து தொடச்சிட்டு ஈரம் சுத்தமாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஈரப்பதம் இல்லாமல் எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து நம்ம இதை கொட்டிக்கலாம். டோட்டலாக சேர்த்திங்கன்னா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு ஆகும். நீங்கள் ஆயில் வந்து அதிகமாக ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா இதிலிருந்து நீங்கள் பொருள் வந்து அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ நான் இது 100-150 மில்லி வரைக்கும் இந்த பொருள் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாமா? கொஞ்சம் திப்பு திப்பாக வர்ற மாதிரி வந்து நீங்கள் அரைச்சிட்டு வந்துடுங்க. ரொம்ப பவுட்ரு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், நல்லா வந்து சூப்பராக பொடி ஆயிடுச்சு. இப்போது இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிங்கன்னா போதும். ரொம்ப பவுட்ரு பண்ண அவசியமெல்லாம் இல்லை. இது எதுக்காக நம்ம இப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிலை இதோட ஃபுல்லாக எசன்ஸ் நம்மளுக்கு இறங்கணும். நம்ம வந்து கொதிக்க வைக்க போகிறது கிடையாது. வேறு மெத்தடில் நம்ம ட்ரை பண்ணுறதுனால இது கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் பொடி செஞ்சு தான் போடணும். இந்த அளவுக்கு பொடி செஞ்சிங்கன்னா போதும், ரொம்பலாம் பண்ண வேண்டாம். இப்போது நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்த்துடலாமா? இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த பவுலில் இந்த பொடியெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். இந்த ஆயில் வந்து ஒரு மூலிகை ஆயில்னு கூட சொல்லலாம். பெஸ்ட்டாக நல்லா உங்களுக்கு ரெடி ஆகும். முடியே வளர மாட்டேங்குதுக்கா, முடி வந்து கொத்து கொத்தாக கொட்டுதுக்கா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ஆயில் வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டான ஆயிலு. இது 2 மெத்தடில் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். நான் ஃபஸ்ட்டு மெத்தட் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதில் நம்ம கொட்டியாச்சு பாருங்கள்.
இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தேங்காய் வந்து சேர்க்க போகிறோம். தேங்காய் நான் வந்து விவிடி கோல்டு தான் எடுத்திருக்கேன். விவிடி கோகோனட் ஆயில் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து செக்கெண்ணெய் இல்லை நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ தலைக்கு அந்த எண்ணெயை நீங்கள் இதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். நான் வந்து இந்த எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறதுனால இந்த தேங்காய் நான் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆயிலை நான் இதில் அப்படியே இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. 100 மில்லி கரெக்டாக இருக்குங்க. இதுக்கு வந்து இது இல்லாமல் நம்ம ஒரு சூப்பரான இன்னொரு ஆயிலை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். அது சேர்க்குறப்ப இன்னுமே உங்கள் முடி வந்து நல்லா கரு கரு கருன்னு அப்படியே எப்படி சொல்கிறது, இந்த கறிக்கட்டை கலரில் வந்து மாறுங்க. தடவை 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 பார்த்திங்கன்னா முடி வந்து எவ்வளவு செம்பட்டையாக இருந்தாலும் சரி, கிரேகராக இருந்தாலும் சரி, செம்மையாக வந்து ரெடியாகும். இப்போ வந்து 100 மில்லி தேங்காய் வந்து நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் அடுத்ததாக நம்ம சேர்த்தக்கூடிய ஆயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விளக்கெண்ணெய் தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த விளக்கெண்ணெயை நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் வந்து 100 மில்லிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா ரொம்ப அதிகமாக சேர்த்தா அக்கா பிசு பிசுப்பு வருமானு கேட்பீங்க. இப்போ நான் செய்கிற மெத்தடில் செஞ்சீங்க அப்படின்னா பிசு பிசுப்பெல்லாம் எதுவும் வராது. அதே மாதிரி நீங்கள் வந்து நல்ல குளிர்ச்சி தலையில் உங்களுக்கு ஏதாவது சூடு அதிகமாக இருந்தாலும் முடி வந்து கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் 100 மில்லிக்கு 2 ஸ்பூன் அளவு வந்து அளவே வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவில் நீங்கள் மெத்தடில் வந்து சேர்க்குறப்ப கண்டிப்பாக அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. நீங்கள் ரெகுலராக தேய்ச்சிட்டு குளிக்கணும்னு அவசியமும் கிடையாது. வாரத்தில் ஒரு நாள் மசாஜ் மட்டும் கொடுத்துருங்க. ரெகுலராக நீங்கள் தேய்ச்சிக்கலாம். குளிக்கிற போகிறப்ப ஒரு ஏதாவது ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா வாரத்தில் 2 நாள் அதுக்கு மட்டும் நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு நல்லா மசாஜ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் மசாஜ் கொடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் நார்மல் சீயக்காத்தூள், ஹெர்பல் ஷாம்பு அந்த மாதிரி வந்து நீங்கள் குளிச்சுக்கலாம். முடி வந்து கத்த கத்தையாக வளருங்க. அவ்வளோ சூப்பராக ரெடியாகும். இப்போ இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். நிறையா பேர்த்துக்கு அக்கா எண்ணெய் காய்ச்சினா எனக்கு செட் ஆக மாட்டேங்குதுக்கான்னு சொல்கிறீங்க இல்லையா? அதே மாதிரி காய்ச்சாமல் தடவுனாலும் இது வந்து குளிர்ச்சி அதிகமாயிரும். இப்போது நம்ம இதை டபுள் பாயிலிங் மெத்தடில் இதை நம்ம ஹீட் பண்ண போகிறோம். எந்த அளவுக்கு இதை ஹீட் பண்ணுறோம், எப்படி இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ இது கண்டிப்பாக வந்து முன்னாடியே இந்த 2 ஆயிலையும் நல்லா மிக்சிங்கில் கொடுத்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தான் இதை நம்ம சூடு பண்ணணும். 2 ஸ்பூன் 100 மில்லிக்கு அளவு கரெக்டாக எடுத்துக்கோங்க. அப்படி எடுக்கிறப்போ உங்கள் ஆயில் வந்து அந்த பிசுபிசு தன்மை இருக்காது. விளக்கெண்ணெய் வந்து சேர்த்துருக்கீங்க அப்படின்னு அந்த அடையாளமே தெரியாது. கேஸ்ட்ரல் ஆயில் தான், செக்கெண்ணெய், சுத்தமான எண்ணெய் கிடைக்கும், அது வாங்கிக்கோங்க. இப்போ இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் சிம்மில் போட்டுருங்க. லைட்டாக சிம்மில் போட்டுட்டு இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஆயிலை தூக்கி நீங்கள் அப்படியே உள்ளே வச்சுருங்க. அவ்வளோதான். இதை நீங்கள் அப்படியே வந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் இப்படி கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டே இருக்கிறப்போ இந்த ஆயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனியாக பிரிஞ்சு மேலே வரும். நம்ம போட்ட பொருள் எல்லாமே நல்லா வந்து அரைப்பட்டுருக்கு இல்லையா, ஆயிலை நல்லா எசன்ஸ் இறங்கிருச்சு அப்படின்னா அது கீழே போயிடும். ஆயில் வந்து நல்லா மேலே மிதங்கி மேலே வந்துடும். அந்த கண்டிஷன் வர்றப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கிக்கலாம். நல்லா இது வந்து காய்ச்சிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து வெந்தயம் ரொம்ப குளிர்ச்சிக்கா அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஆயிலை நீங்கள் தேய்க்கிறப்ப லைட்டாக ஒரு கரண்டியில் போட்டுட்டு வெது வெதுப்பாக சூடு பண்ணி கூட நீங்கள் தேய்ச்சிக்கலாம். இது வந்து முடி டோட்டலாக உதிரவே உதிராது. அதே மாதிரி இல்லை எனக்கு சூடு பண்ண பிடிக்கல அப்படின்னா இந்த ஆயிலை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பாட்டிலில் சேவ் பண்ணிவிட்டு காலையில் இள வெயில் இருக்கு இல்லையா, வெயிலில் ஒரு டெய்லி ஒரு வாரத்துக்கு அந்த வெயிலில் வச்சு வச்சு ஒரு வாரத்துக்கு வெயிலில் வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் எப்பவும் போல் தேய்ச்சிக்கலாம். அந்த மாதிரி தேய்ச்சாலும் உங்கள் முடி வந்து நல்லா சூப்பராக வளரும். எனக்கு வந்து காய்ச்சுனா பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த மெத்தேடு. நீங்கள் இந்த மெத்தேடு வேணால் ஃபஸ்ட் ஸ்டெப்பாக பயன்படுத்திக்கலாம். சப்போஸ் எனக்கு வந்து இது வேண்டாங்க்கா, எனக்கு வந்து சூடு பண்ணமெல்லாம் டைம் இல்லை, எனக்கு இதெல்லாம் நேரம் இல்லை அப்படின்னு சொல்ல வந்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் ஒரு பாட்டிலில் சேவ் பண்ணிவிட்டு ஒரு வாரத்துக்கு அந்த இளம் வெயிலில் ஒரு வாரம் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டு ரெகுலராக வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் சூடு பண்ணணும் அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன கலர் அப்படியே நுர பொங்கி வருது பாருங்கள் மேலே. இப்போ முடிஞ்ச அளவுக்கு சிம்மில் போட்டுருங்க, ரொம்பவுமே சிம்மில் போடுங்க. இப்போ சிம்மில் போட்டுட்டு அந்த ஆயிலை கலந்து விட்டுட்டு இப்படியே விட்டுருங்க. இப்போவே ஆயில் தனியாக வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு மெத்தேடே இதுதான். எப்படிக்கா ரெடி பண்ணுறது நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க. இப்போ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம போட்ட பொருள் எல்லாம் கீழே போயிடும். இங்கே பாருங்கள், ஆயில் மட்டும் மேலே வந்துருச்சு. இதுதான் மெத்தேடு. இந்த மாதிரி வந்து ரெடி ஆயிருச்சு அப்படின்னாவே உங்களுக்கு ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆயிருச்சு. அந்த எசன்ஸ் வந்து நல்லா ஊறி வரும் நம்மளுக்கு. அதனால் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சிங்கன்னா இந்த பாருங்கள் இப்படி வரணும். ஃபில்ட்ரு பண்ண மாதிரி ஆயில் வந்து மேலே வந்துடும். இப்போ இதில் நீங்கள் விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கிற அந்த ஃபீலே வந்து வராது. ஏன்னா நம்ம வந்து இதில் சூடு பண்ணதுனால அந்த பிசு பிசுப்பு தன்மை சுத்தமாக இருக்காது. ஆயில் கண்டிப்பாக சேர்த்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக செக்கு எண்ணெயாக விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுதான் வந்து குவாலிட்டி நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரொம்ப கலப்படமாக இருந்துச்சு அப்படின்னா பிசு பிசுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. இன்னும் 2 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு, தெரியுதா உங்களுக்கு? அந்த நுரை பொங்கி அந்த கொதிக்கிற ஸ்டேஜ் வந்து வந்துருச்சு. இப்போது நம்ம என்ன தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணாலும் அந்த நம்ம போட்ட துகள்கள் வந்து மேலே வரும். நீங்கள் அந்த ஸ்பூன் போட்டிங்கன்னா வராது. இங்கே பாருங்கள், எண்ணெய் மட்டும்தான் தனியாக வரும், வடிகட்டின மாதிரி வரும். இது வந்து நம்மளுக்கு கரெக்டான பதம் அப்படிங்கிறதா ஒரு அர்த்தம். இந்த ஸ்டெப்பு வர்றப்ப நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கலாம். ஸ்பூன் இப்படி போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆயில் மட்டும்தான் வரணும். போட்ட பொருள் எல்லாமே நல்லா வந்து மிக்சிங் ஆகி கீழே போயிருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கீழே இறக்கிடலாம்.
இந்த மாதிரி நல்லா நுர பொங்கி வரணும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நுர பொங்கி ஆயில் வந்து கொதிக்க வச்சு எடுத்த மாதிரி இருக்குது பாருங்கள். எவ்வளவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. நீங்கள் ஸ்பூன் விட்டு நீங்கள் அப்படியே கூட இதை எடுத்து நீங்கள் தடவிக்கலாம். ஆனால் இது என்ன பண்ணணுன்னா, இது நீங்கள் உடனே ஃபில்டர்லாம் பண்ணக்கூடாது. நல்லா ஹீட் பண்ணிட்டோமா, இதை ஒரு பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சுருங்க. ஒரு வாரம் வந்து இது நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் ஆயில் வந்து நல்லா கலராக திக்கிங்காக ரொம்ப கரு கருன்னு ஆயில் வந்து மாறிடும். 1 வீக்குக்கு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதிலிருந்து நீங்கள் ஒரு வாரம் மட்டும் தேய்ச்சி பாருங்கள், உங்கள் முடி எந்த அளவுக்கு வளருது அப்படின்ட்டு. முடி வந்து கொட்டும் கொட்டாது. கிராம்பு போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை ஒரே வாரத்தில் காமிக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது சளி பிடிக்குமான்லாம் கேட்க வேண்டாம். கண்டிப்பாக மிளகு சேர்த்துருக்கிறதுனால இந்த சளி தொந்தரவெல்லாம் இருக்காது. நீங்கள் அப்படி டவுட்டு இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக அப்ளை பண்ணி பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போது நான் வீடியோவுக்காக இதை இப்போவே ஃபில்ட்ரு பண்ணி காமிக்கிறேன், எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து வடிகட்டி எடுத்துகிட்டு இப்போ இதை நம்ம சேவ் பண்ணி காமிக்கிறேன். சூடாக தான் இருக்குது. இந்த பொருள் நான் அப்படியே ஊற்றி தான் வைக்க போகிறேங்க மறுபடியும். அதனால் நான் அப்படியே எடுத்துட்டேன். ஆயில் மட்டும் தனியாக வந்துருச்சு பார்த்தீங்களா? நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணாமையே லைட்டாக ஊற்றுறப்பே வந்துருச்சு. இந்த இதை வந்து நீங்கள் நல்லா ஊற விடணும் ஒரு வாரத்துக்கு. அதனால் இது அப்படியே இருக்கட்டும். நான் திரும்ப இதில் தான் நான் வந்து சேவ் பண்ணி வைக்க போகிறேன். அதனால் இப்போ உங்களுக்காக நான் ஆயில் எப்படி இருக்குன்னு மட்டும் காமிக்கிறேன். இந்த ஆயிலை வந்து நீங்கள் ஊற விட விட என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கரு கரு கருன்னு அந்த கருஞ்சீரகத்தோட பவரும், அதுக்கடுத்து வந்து வெந்தயம் இதெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா? அப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் காட்டன் துணி வச்சு கூட அந்த சுத்தமாக நீங்கள் வடிகட்டி கூட வச்சுக்கலாம். ஆயில் வந்து பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கருஞ்சீரகத்தையும் வெந்தயத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி இந்த ஆயிலில் கலந்து நீங்கள் தேய்க்கிறப்ப சொல்ல முடியாத அளவுக்கு முடி வந்து கொத்து கொத்தாக நல்லா வளரும். கரு கரு கருன்னு கத்த கத்தையாக இருக்குங்க. நல்லா அடர்த்தியாக உங்களுக்கு முடி வந்து வேணும், டை வந்து அப்ளை பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த ஆயிலை நீங்கள் ரெடி பண்ணலாம். இப்போ இதை இப்போ தலைக்கு வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன். நல்லா வெது வெதுப்பான ஹீட் இருக்குது. கைப்படாமல் ஸ்பூன் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். பாட்டிலில் சேவ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். ஆயில் வந்து எப்போ எல்லா வீடியோவில் நான் சொல்கிறது தாங்க. ஆயில் வந்து நீங்கள் மசாஜ் இப்படி கொடுக்கணும். நான் இப்போ வந்து முடி வந்து நல்லா குளிச்சுட்டு தான் வச்சுருக்கேன் பாருங்கள். கண்டிப்பாக கை வந்து போடாமல் இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், ஸ்பூனில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து நல்லா உள்ளங்கையில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இப்படி அப்ளை பண்ணிக்கோங்க. முடியை வந்து நல்லா இப்படி ஃபார்ம் பண்ணிவிட்டு சிக்கு இல்லாமல் ஃபஸ்ட்டு முடி எண்ணெய் தேய்க்கிறப்ப சிக்கு இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா மசாஜ் கொடுங்க.
இப்போ நான் எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நம்மளுக்கு அந்த திக்காக இருக்கும். அதே மாதிரி இந்த ஆயிலை வந்து நம்ம சேர்த்தா பிசு பிசுப்பு இருக்குமா அப்படின்னு நிறையா பேர் கேட்குறீங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. நம்ம குளிச்சிங்க அப்படின்னா நல்லா முடி வந்து நல்லா சில்கியாக சூப்பராக வந்து இருக்கும். நல்லா இந்த மாதிரி வந்து வேர்க்கால்களுக்கு மசாஜ் கண்டிப்பாக கொடுங்க. வாரத்தில் ஒரு 2 நாளாவது கொடுத்துட்டு நல்லா வந்து பாருங்கள், கொண முடியெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரிலாம் இந்த முடிக்கு வேர்க்கால்களை நல்லா அப்படி மைல்டாக வந்து தேய்ங்க. ரொம்ப அழுத்தி தேய்க்காமல் இந்த மாதிரி வந்து மைல்டாக தேய்ச்சிட்டு நல்லா ஒரு டைட்டாக ஒரு கொண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக ஷாம்பு அல்லது சீயக்காத்தூள் ஹெர்பலாக யூஸ் பண்ணுங்கள். அப்படி யூஸ் பண்ணையில சூப்பராக முடி வளரும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.